Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும் விதத்திலே நாம் ஜெபிக்க முடியும். ஒருவேளை இன்றைக்கு அப்படி ஜெபிக்காமல் இருக்கலாம், ஏனென்றால் அதுக்கு வழிமுறைகள் தெரியாமல் இருக்கலாம் சிலருக்கு. ஆனால் நூற்றுக்கு நூறு ஜெபத்துக்கு பதிலை பெறுகிற விதத்தில் ஜெபிக்க முடியும். அதை குறித்து வேதவசனம் திட்டவட்டமாக போதிக்கிறது. அதற்கு வழிமுறைகள் உண்டு என்பதை இங்கு எடுத்து காண்பித்து வருகிறேன். ஏற்கனவே நான்கு காரியங்களை நாம் பார்த்து விட்டோம். இன்றைக்கு ஐந்தாவது காரியத்தை பார்க்க போகிறோம். ஜெபத்தை முடித்த பிறகு முடிந்திரல ஜெபம். ஜெபத்தை முடித்த பிறகு சில காரியங்களை செய்ய வேண்டியது இருக்குது. அதில் ஒரு முக்கியமான காரியம் என்ன? நம்முடைய விசுவாசத்தை காக்க வேண்டும். Must guard and protect your faith. விசுவாசத்தை நீங்கள் காக்க வேண்டியதாக இருக்கிறது. வாசிப்போம். ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம், ஒன்னு தீமோத்தேயு ஆறு பன்னிரெண்டு, ஒன்னு தீமோத்தேயு ஆறு பன்னிரெண்டு. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனாய் இருக்கிறாய். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு என்று சொல்லுகிறார். அப்ப விசுவாசத்திலே ஒரு போராட்டம் உண்டு. There is a fight. ஆங்கிலத்தில் அருமையாக சொல்லப்பட்டிருக்குது, fight the good fight of faith. Fight the good fight of faithனா நமக்கு இருக்கிற ஃபைட்டே என்ன ஃபைட்னா, அவங்கள்ட்ட இவங்கள்ட்ட சண்டை போடுற ஃபைட் அல்ல. நமக்கு இருக்கிற ஒரே ஃபைட் என்னன்னா, நம்முடைய விசுவாசத்துக்கு எதிராக பிசாசானவன் சந்தேகங்களை உண்டு பண்ணுகிறான். நம்முடைய சந்தேகங்கள், நம்முடைய அறியாமை, சத்தியத்தை தெரியாத ஒரு நிலை, இப்படிப்பட்ட காரியங்களை வைத்து பிசாசானவன் நம்மை விசுவாசத்தில் வளர முடியாமல் நாம் நினைத்ததை, நாம் கேட்டதை, நாம் விரும்பினதை, தேவன் நமக்காக வைத்திருக்கவைகளை நாம் அடைய முடியாமற் போகும்படியாக, நம்முடைய விசுவாசத்தை கெடுக்கும்படியாக பிசாசானவன் முயற்சி செய்கிறான். இதுக்காக தான் அந்த உவமையிலே தான் அடிக்கடி சொல்வதுண்டு, விதைக்கிறவன் வசனத்தை விதைக்க புறப்பட்டானாம். அவன் விதைத்த விதை பல்வேறு இடங்களில் விழுந்தது. விழுந்த உடனே என்ன பண்ணுகிறதாம், பிசாசானவன் பொல்லாங்கன் வந்து அந்த உடனே வந்து அந்த விதைக்கப்பட்ட விதையை எடுத்து போடுகிறான். எப்படியாவது வந்து விசுவாசத்தை கெடுத்து விட வேண்டும், சந்தேகத்தை உண்டாக்க வேண்டும், எப்படியாவது நீங்கள் கேட்டதை விரும்புகிறதை அடையாமல் நீங்கள் போக வேண்டும், அதன் மூலமாக தேவன் பேரில் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போக வேண்டும், வாழ்க்கையில தோல்வி அடைய வேண்டும், விரக்தி அடைய வேண்டும், சலிப்படைய வேண்டும் என்பதுதான் பிசாசனுடைய நோக்கமாய் இருக்கிறது. ஆனால் வாழ்க்கை என்பது, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது தேவனுடைய நோக்கங்களுக்காக வாழப்படுகிற ஒரு வாழ்க்கை.
தேவனுடைய நோக்கங்களை நிறைவேற்றும்படியாகவே லட்சியத்தை கொண்டு வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை இன்றைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றால் எப்படி வாழ வேண்டும்? தேவனுடைய நோக்கங்கள் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்று ஒரே லட்சியம். இந்த லட்சியத்துக்கு ஒரு எதிரி இருக்கிறான், பிசாசானவன். அவன் ஒன்றும் பெரிய ஒரு சக்தி கிடையாது. ஆனால் என்ன, நான் சந்தேகத்தையும் நான் பல்வேறு விதமான எண்ணங்களையும் எனக்குள்ள அனுமதித்தால் அவன் அங்கே கிரியை செய்து விடுகிறான் அந்த எண்ணங்கள் மூலமாக. ஆகவே நான் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். அவன் எப்படி கிரியை செய்கிறான் என்பதை அறிந்து கொண்டு அவனுடைய எல்லா வலைகளுக்கும் நான் தப்புவதற்கு நான் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அவன் அப்படியே ட்ராப் பண்ண பார்க்கிறான். ஏதாவது ஒரு சந்தேகம், ஏதாவது ஒரு அவிசுவாசம், இதை கொண்டு வந்து ட்ராப் பண்ண பார்க்கிறான். ஏனென்றால் எப்படியாவது தேவனுடைய சித்தமும் நோக்கமும் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறாமற் போக வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். நிறைவேற வைப்பதே நம்முடைய லட்சியமாக இருக்க வேண்டும். அதே ஒரே கவனமாக இருக்க வேண்டும். அதிலேயே நாம் கவனத்தை வைத்தவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை வைத்து நாம் ஜெபித்திருக்கிறோம். அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுடைய நாமத்துக்கு மகிமை. இந்த தேவனுடைய நாமத்துக்கு உண்டாகக்கூடிய மகிமையை கெடுப்பதுதான் பிசாசுடைய வேலை. ஆகவே நாம் ஜெபித்து முடிச்சிட்டேன், வசனத்தை வச்சு ஜெபிச்சிருக்கிறேன், வசனத்தில் உள்ள வாக்குத்தத்தத்தின்படி ஜெபித்திருக்கிறேன், வசனத்தின்படி கேட்டிருக்கிறேன், தேவனுடைய சித்தத்தின்படி கேட்டிருக்கிறேன். இப்பொழுது நான் என்ன பண்ண வேண்டும்? என்னுடைய விசுவாசத்தை நான் ப்ரொடெக்ட் பண்ண வேண்டும், கார்ட் பண்ண வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான் கேட்டதை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காக நான் இன்னும் கொஞ்சம் வேலை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. நான் திருப்புவோம் ரெண்டு தீமோத்தேயு நான்கு ஏழாம் வசனம். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடுன்னு சொல்றார் தீமோத்தேயுவுக்கு. இப்பொழுது அதை சொன்னவர் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன். ஏழாம் வசனம் நாலு ஏழு, ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். என்ன சொல்றாரு? நான் வாழ்க்கை பயணத்தை, விசுவாச பயணத்தை ஆரம்பித்தேன். இந்த வாழ்க்கை தேவனுடைய நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக வாழ்ந்த வாழ்க்கை. தேவன் என்னை என் தாயின் கற்பத்திலே நான் இருக்கும் போதே சுவிசேஷத்தை புறஜாதியாருக்கு அறிவிக்கும்படியாக என்னை தேவன் தெரிந்து கொண்டார்னு கலாத்தியர் முதலாம் அதிகாரத்தில் சொல்றாரு. அப்போ ஒரு பெரிய நோக்கத்துக்கூட இந்த உலகத்துல பிறந்த நானு அந்த நோக்கத்தை அறியாதவனாக சில காலம் வாழ்ந்தேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் சந்தித்தேன் என்னுடைய வாழ்க்கையில. அதான் அவருடைய கதை. தமஸ்கு போகிற வழியிலே ஆண்டவராகிய இயேசுவை சந்தித்தேன். இந்த இயேசு கடவுள் அல்ல என்று சொல்லி அவரை விசுவாசிக்கிறவர்களை துரத்தி பிடித்து அடித்து அவர்களை கொல்ல வேண்டும் என்று ஒரே லட்சியமா வாழ்ந்து கொண்டிருந்தேன். தவறான லட்சியத்தை என் வாழ்க்கையில வைத்து அறியாதவனாய், புரியாதவனாய், தேவனுடைய நோக்கங்களை புரிந்து கொள்ளாதவனாய் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் தேவன் என்னை அன்போடு என்னை மீட்டுக் கொண்டார், என்னை ரட்சித்தார். அப்புறம் எனக்கு தேவனுடைய நோக்கம் விளங்குச்சு. என்ன விளங்குச்சு? என் தாயின் கற்பத்திலிருந்து தேவன் என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படியாக, புறஜாதியாருக்கு பிரசங்கிக்கும்படியாக, அந்த உலகம் முழுவதும் அதை எடுத்து செல்லும்படியாக என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அதை அறிந்து கொண்டு அதை நிறைவேற்றும்படியாக அதே லட்சியத்தோடு வாழ்ந்தேன். பின்னானவெல்லாம் மறந்து முன்னானவைகளை நாடுகிறேன் என்று சொல்லுகிறார். தேவனுடைய சபைகளை ஆங்காங்கே ஸ்தாபிக்க வேண்டும், சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும், சுவிசேஷம் உலகமெங்கும் பரவ வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு வாழுகிறார். அதை பற்றி தான் சொல்றார். வாழ்க்கையின் கடைசிக்கு வந்துட்டார் பாருங்க. இப்ப ஆறாம் வசனம் சொல்கிறது, நான் இப்பொழுதே பானபலியாக வார்க்கப்பட போகிறேன், நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. பானபலியாக வார்க்கப்பட போகிறேன்னா ஒரு பாத்திரத்திலே குடிப்பதற்கு ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது, அதை ஊற்றுகிறோம், குடிக்கிறதுக்கு ஊற்றிக்கொண்டே இருக்கிறோம். ஊத்த ஊத்த இந்த ஜக்கு குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறது. வாழ்க்கை அந்த மாதிரி இருக்குன்றார். என் வாழ்க்கை வந்து ஒரு பாத்திரம் போல என்றார். அதை கர்த்தர் நிரப்பி இருக்கிறார், நான் அதை ஊற்றிக்கொண்டே இருக்கிறேன். அந்த ஊருக்கு போய் அங்கே கொஞ்சம் ஊற்றிட்டு வந்தேன், இந்த ஊருக்கு போய் இங்கே கொஞ்சம் ஊற்றிட்டு வந்தேன், இங்கே கொஞ்சம் பிரசங்கம் பண்ணேன், அங்கே கொஞ்சம் பிரசங்கம் பண்ணேன், இப்படியே சென்ற இடமெல்லாம் சென்று என்னை தேவன் எதனால் நிரப்பினாரோ அந்த பாத்திரத்திலிருந்து அந்த நிறைவிலிருந்து ஊற்றிக்கொண்டே இருந்தேன். ஊற்றி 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 இப்பொழுது கர்த்தர் எனக்குள்ள ஊற்றினதெல்லாம் மொத்தமாக ஊற்றிட்டேன், மீதி ஒன்றும் இல்லை. அருமையானவர்களே இருக்கீங்களா? நம்முடைய கடைசி நாள், இந்த உலகத்தில் வாழுகிற கடைசி நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்கணும்? ஒரு சொட்டு கூட மிச்சம் இல்லைங்கன்னு சொல்கிற நாளாக இருக்கணும். சிலர் ஃபுல் கப்போட போயிடுறாங்க, அவங்களே எடுத்துகிட்டு போயிடுறாங்க அந்த கப்பையும் பத்திரமா. ஃபுல் கப்போட வந்தாங்க, போகும்போதும் பத்திரமா அந்த ஃபுல் கப்போடு எடுத்துகிட்டு போய் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் ஒரு நாள் நிற்க போகிறாங்க. ஆண்டவரே பத்திரமா கொண்டு வந்துட்டேன், நீர் கொடுத்ததை. அந்த உலகத்தில் இதை காத்து கொள்றதே பெரிய கஷ்டமாக இருந்தது, ஆனால் நான் பத்திரமா காத்து கொண்டு வந்திருக்கிறேன். இங்கே ஊற்றிட்டு போகிறதுக்காக கொடுத்துருக்காரு கர்த்தர். இவர் சொல்றாரு, நான் பானபலியாக வார்க்கப்பட போகிறேன், எல்லாம் ஊற்றி முடிய போகிறது, அவ்வளோதான். எல்லாம் என் வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த எல்லாவற்றையும் நான் இந்த உலகத்துக்காக, இந்த உலகத்தின் மக்களுக்காக நான் கொடுக்கும்படியாக கர்த்தர் எனக்கு கொடுத்த எல்லாவற்றையும் அங்கே நான் கொடுத்து விட்டேன் என்று சொல்லுகிறார். தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. அதாவது அவருடைய மரணத்தை குறித்து பேசுகிறார். மரணத்தை குறித்து எப்படி பேசுகிறார்? அந்த சரீரத்தை விட்டு நான் போகிறேன், நான் கர்த்தரிடத்துல போக போகிறேன்னு சொல்றாரு. அப்பதான் சொல்றார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். அப்ப வாழ்க்கையில லட்சியங்களை பெற வேண்டும் என்றால், நீங்கள் விரும்பின காரியங்களை அடைய வேண்டும் என்றால், உங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக வாழ வேண்டும் என்றால் ஜெபம் ரொம்ப முக்கியம். ஏனென்றால் தேவனுடைய நோக்கங்களை நாம் எடுத்துக்கொண்டு அதை விரும்பி அதை கேட்டுக்கொள்கிறோம். கேட்டது மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் அதை பெறுவோம், அடைவோம், அதை அடைந்தே தீருவோம் என்கிற ஒரே லட்சியத்தோடு வாழ்ந்து நாம் கேட்டுக்கொண்ட எல்லாவற்றையும் பெற்று அடைந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். ஆகவே தான் சொல்லியிருக்குது நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதினின்று ஜீவ ஊற்று புறப்படும் என்று எழுதியிருக்கிறது. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். அப்ப இருதயத்தை காக்க வேண்டியதா இருக்குது. என்ன இருதயத்தை காத்துக்கொள்ள என்ன அர்த்தம்? அதுக்கு முந்தின வசனங்களை பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்குது, என் மகனே என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகளை உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். ஏன் இப்படி சொல்லி இருக்குது? நல்லா கவனிச்சிங்களா? வார்த்தைகளை கவனி, வசனங்களுக்கு செவியை சாய், கண்களை விட்டு அது பிரியக்கூடாது, உன் இருதயத்துக்குள்ளே அதை காத்துக்கொள்.
ஏன் அப்படி சொல்லி இருக்குது? ஏன் அப்படி சொல்லி இருக்குன்னு சொன்னா, நீங்கள் கேட்டுக்கொண்டதை, நீங்கள் விரும்பினதை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் வசனத்தை எப்போதும் முன்பாக வைத்துக் கொண்டிருக்க வேண்டும், கண்களுக்கு முன்பாக வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். செவியிலே அது கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், கண்களுக்கு முன்பாக அது இருந்து கொண்டே இருக்க வேண்டும், இருதயத்துக்குள்ள வைத்து அதை காத்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் திசை திருப்பும்படியாக பல்வேறு காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறது. ஏனென்றால் எப்படியாவது நாம் கேட்டதை நினைத்ததை அடையாமற் போக வேண்டும் என்றுதான் பிசாசு விரும்புகிறான். கிறிஸ்தவர்களுக்கு ஜெபத்தை குறித்து ஒரு சரியான ஒரு ஐடியா சில நேரத்தில் இல்லாதனால என்ன ஆகிறது, அவர்கள் நினைக்கிறாங்க ஜெபம் பண்ணி முடிஞ்ச உடனே ஜெபம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. ஜெபம் என்கிறது ஏதோ ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது அஞ்சு மணி நேரம் பண்றதல்ல, இது வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டதா இருக்கிறது. நான் என்ன விசுவாசிக்கிறேன், எதை விரும்புகிறேன், எதை என்று உள்ளத்தில் வைக்கிறேன், எது என்னுடைய லட்சியம், என்னுடைய விருப்பங்கள் என்ன, அதைத்தான் நான் ஜெபிக்க போகிறேன். ஜெபித்து விட்டு அந்த லட்சியத்தின் மீது எவ்வாறு என் கண்களை வைக்கிறேன், என்னுடைய செவியை எப்படி அந்த வசனத்துக்கு நான் சாய்க்கிறேன், எப்படி என் இருதயத்தில் வைத்து அந்த வார்த்தையில நான் காத்துக் கொள்ளுகிறேன், அந்த லட்சியத்தை அடையும் வரை, நான் கேட்டதை பெற்று அனுபவிக்கும் வரை விடாப்பிடியாக இருந்து நான் எப்படி காரியங்களை சாதிக்கிறேன் என்பதுதான் ஜெபம். இருக்கீங்களா? அப்படிதான் நாம் எல்லா காரியங்களையும் சாதிக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு கொண்டு போக போறேன். பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து நெகேமியா என்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவத்தை எடுத்து எப்படி நாம் விசுவாசத்தை காத்துக்கொள்வது என்பதை குறித்து, காத்துக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து அங்கே சில காரியங்களை நான் எடுத்து கூற விரும்புகிறேன். முதல்ல நெகேமியாவை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லிடுறேன். நெகேமியா என்கிறவன் அந்த இஸ்ரவேல் மக்கள் பாபிலோனியருக்கு அடிமைகளாக கொண்டு போகப்பட்ட காலத்திலே போனவர்களுக்கு அந்த சந்ததியிலே வந்தவன். அவன் அங்கே போய் வாழ்ந்து அங்கே இருக்கிற காலத்திலே எருசலேமிலே இருக்கிற யூதர்கள் மத்தியிலிருந்து வந்த ஒரு இடத்திலே செய்தியை விசாரிக்கிறான். அவருடைய நாட்டில எல்லாம் எப்படி இருக்குதுன்னு. இவரெல்லாம் சிறைப்பட்டு கொண்டு போகப்பட்டார்கள். இஸ்ரவேல் மக்கள் ஏராளமாய் பாபிலோனியருக்கு சிறை கொண்டு போகப்பட்டு அங்கே பெர்சியாவின் ராஜா ஒருவன் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிறான். அவர்கள் எல்லாம் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய தேசமாகிய யூதேயாவிலிருந்து அங்கே எருசலேமிலிருந்து வருகிற ஒரு இடத்திலே செய்தியை கேட்கிறான். அங்கே எல்லாம் எப்படி இருக்குது, நம்ம நாடு எப்படி இருக்குது, நம்ம ஊர் எப்படி இருக்குது, தேவனுடைய பரிசுத்த நகரமாகிய எருசலேம் எப்படி இருக்கிறது என்று அவன் விசாரித்து செய்தியை விசாரித்து கேட்டு அறிகிறான். அப்ப இவனுக்குள்ள சில எண்ணங்கள் இருக்குது. கர்த்தருடைய நோக்கம், கர்த்தருடைய சித்தம், நான் யார், நான் ஆபிரகாமுடைய சந்ததியில வந்தவன், கர்த்தர் எனக்காக நோக்கம் வைத்திருக்கிறாரு. நம்முடைய கீழ்ப்படியாமையினாலே, நாம் பண்ண முரட்டாட்டத்தினாலே நம்முடைய சந்ததியார் இப்படியாக சிறைப்பட்டு போய் இந்த இடத்துல வந்து இப்படி அந்நிய தேசத்தில் இருக்கிறோம். இருந்தாலும் நாம் எங்கிருந்து வந்தோம் என்பதை மறக்கக்கூடாது, தேவனுடைய திட்டங்களையும் நோக்கங்களையும் மறக்கக்கூடாது என்று சொல்லி அதை எண்ணி பார்த்து கொண்டே இருக்கிறான். ஏதோ இங்க இருக்கிறோம் சாப்பிட்டுட்டு பேசாம கிடப்போம் இல்ல, தேவனுடைய திட்டங்கள் என்ன, நோக்கங்கள் என்ன, தேவன் எதற்காக நம்முடைய சந்ததியை இங்க வைத்திருக்கிறார். ஆபிரகாமின் பிள்ளைகள் என்றால் என்ன? அவர்களை கொண்டு என்ன செய்ய விரும்புகிறார் தேவன்? இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து கர்த்தருடைய சித்தம் அல்ல. நான் சொல்லுகிறேன் கேளுங்கள். அநேகர் நினைக்கிறாங்க இன்னைக்கு நான் இருக்கிற சூழ்நிலை வந்து கர்த்தருடைய சித்தம்னு. இன்னைக்கு தரித்திரத்தில் இருந்தா அது கர்த்தருடைய சித்தங்க, இப்ப நான் தரித்திரத்தில் இருக்கணும்னு கர்த்தருடைய சித்தம்னு நினைச்சிடறாங்க. அல்லது வியாதியில இருந்தா இப்பொழுது நான் வியாதியா இருப்பது கர்த்தருடைய சித்தம் என்று நினைத்து விடுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், பல நேரங்களில் அது வந்து கர்த்தருடைய சித்தமே கிடையாது. எந்த நேரத்திலையும் தரித்திரம் கர்த்தருடைய சித்தம் கிடையாது, வியாதி கர்த்தருடைய சித்தம் கிடையாது, எல்லாம் கர்த்தருடைய சித்தமே கிடையாது. கர்த்தருடைய சித்தத்தை பற்றி எந்த விதமான குழப்பமே இருக்கக்கூடாது. பாருங்க, கர்த்தருடைய சித்தம் திட்டம் தெளிவுமாக வேத வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது வெற்றி, ஜெயம், சுகம், ஆரோக்கியம், அது ஐஸ்வர்யம், அது நல்வாழ்வு, ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும், ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். தோல்வி அல்ல கர்த்தருடைய சித்தம். ஒரு நாளும் வாழ்க்கையில தோல்வி கர்த்தருடைய சித்தமே கிடையாது. ஆனா சில நேரத்தில் தோல்வியில கிடக்கிறோம். ஏன் கிடக்கிறோம்? ஏதோ சில காரணங்களால, நம்முடைய கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து நடக்காதனால, கர்த்தரை சரியா பின்பற்றாதனால, விசுவாசத்தை சரியா பயிற்சிவிக்காதனால, நம்முடைய அவிசுவாசத்தினால, முரட்டாட்டத்தினால, கீழ்ப்படியாதனால, பாவத்தினால அநேக நேரத்தில் விசுவாசிகள் தோல்வியில் கிடக்கிறார்கள். கிடக்கும் போது இதுதான் கர்த்தருடைய சித்தம், இது வாழ்க்கையில ஒரு பங்கு பிரதர் அப்படின்னு சொல்லி அப்படி வியாக்கியானம் பண்ணிடக்கூடாது. இது கர்த்தருடைய சித்தம் அல்ல. அவனுக்கு தெரியுது, அது நான் இங்க இருக்கிறேன், நல்ல பதவி இருக்குது, அவன் பானபாத்திரக்காரனா இருக்கிறான் அந்த ராஜா கிட்ட, பெரிய ராஜா, அந்த தேசங்களை எல்லாம் ஆளுகிற ராஜா, அநேக தேசங்கள் அவனுக்கு கீழே இருக்குது. பெர்சியாவன் ராஜா, அவன் ஆளுகிற காலத்தில் அவனுக்கு முன்னால நிற்கிறவன், அவனுக்கு பானபாத்திரக்காரனா இருக்கிறான். நல்ல பதவி, நல்ல அந்தஸ்து, நல்ல சம்பளம் எல்லாம் இருக்குது. ஆனா கர்த்தருடைய நோக்கம் இல்லை இது. இது எனக்காக கர்த்தருடைய நோக்கம். கர்த்தருடைய நோக்கம் என்ன என்பதை எண்ணி பார்க்கிறான். எண்ணி பார்த்துக்கொண்டு அதனால தான் விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறான்னு நினைக்கிறாங்க. ஊர்ல இருந்து வர்றவங்களை கேட்கறான், எப்படிங்க இருக்குது அங்கெல்லாம், நம்ம ஊர் எப்படி இருக்குது, எல்லாம் காரியம்லாம் எப்படி போகுதுன்னு. கேட்ட செய்தி அவனுக்கு வருத்தத்தை தருகிறது. ஏனென்றால் மூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த தேசத்தில் மகா தீங்கியும் நிந்தையும் அனுபவிக்கிறார்கள், எருசலேமின் அலங்கம் இடிபட்டதும். நெகேமியாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி, பிறகு ஜெபம் பண்றான் பாருங்க. அந்த வார்த்தைகளை கேட்டோன்னு அவனுக்கு உள்ளத்துல ஒரு பெரிய துக்கம். ஏன் துக்கம்? கர்த்தருடைய நோக்கம் நிறைவேறாமற் போய்விட்டதே. இந்த ஜனங்கள் இப்படி முரட்டாட்டம் பண்ணதுனால இன்றைக்கு சிறையிருப்புல நாம வந்திருக்கிறோம். அங்கெல்லாம் இடிக்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. தேவன் நமக்கு இந்த தேசத்தை கொடுத்தார், அந்த தேசத்திலேயே அவர்கள் அடிமையாயிட்டாங்களாம். ஜெபத்துல சொல்றாங்க பாருங்க இன்னொரு இடத்துல, நீர் கொடுத்த இந்த தேசத்துல, சுதந்திரமாய் கொடுத்த இந்த தேசத்துல, செல்வமாய் ஆசீர்வாதமாய் நாங்கள் வாழ வேண்டிய தேசத்துல நாங்கள் வாழ வைத்தீர். ஆனால் நாங்க வந்து இன்றைக்கு அதே தேசத்துல அடிமைத்தனத்துல இருக்கிறோம். அதே தேசத்துல வட்டி மேல வட்டி கொடுத்து வட்டி குட்டி போட்டுதுன்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி வட்டி மேல வட்டி கொடுத்து எல்லாரும் நிலத்தை இழந்து, வீடை இழந்து, அந்தஸ்தை இழந்து, காசை இழந்து, பிள்ளைகளை இழந்து, எல்லாரையும் அடிமைகளாய் இழந்து, யார் யாரோ ராஜாவெல்லாம் வந்து இவர்கள்ட்ட வந்து பணம் கலெக்ட் பண்ணிட்டு போறான். இவர்களுக்கு சொந்தமான தேசத்தை இவர்கள் இழந்து நாசமாய் போய் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பாருங்க, அநேகருடைய வாழ்க்கை இன்றைக்கு அப்படி இருக்குது. கர்த்தர் வைத்திருக்கிற சுதந்திரத்தில் அவர்கள் வாழவில்லை. இவர்கள் எப்படி வட்டியில் அவஸ்தைப்பட்டாங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறார்கள். இன்றைக்கு கர்த்தருடைய சித்தம் அல்ல அது. அதுல முழுக வேணும் என்பது கர்த்தருடைய சித்தம் அல்ல. அதுல இருந்து வெளியே வர வேணும் என்பதுதான் கர்த்தருடைய சித்தம். கர்த்தர் அதுல உங்களை கொண்டு போய் வைக்கல. சிலர் சொல்றாங்க, கர்த்தர் எதுக்கு என்ன இதுல வச்சிருக்காருன்னு தெரியல பிரதர், இவ்வளவு வட்டி சுமையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்தார் வட்டி சுமையை. கர்த்தர் செல்வத்தின் சுமையை கொடுத்திருக்கிறார், ஐஸ்வர்யத்தின் சுமையை கொடுத்திருக்கிறார், நன்மை என்னும் சுமையால் நம்மை சுமத்துகிறார்னு வேதவசனம் எழுதியிருக்குது. இருக்கீங்களா? நன்மையினாலதான் உங்களை பாரத்தை ஏத்துறாரு ஒழிய வேற எந்த லோடையும் உங்க மேல வைக்கிறதே கிடையாது. அப்ப வட்டியில சிக்கி கொண்டிருந்தால், இப்படிப்பட்ட பிரச்சனைகளை சிக்கி கொண்டிருந்தால் என்ன நினைக்க வேண்டும்? இது கர்த்தருடைய சித்தம் இல்லை, இதுல இருந்து எப்படி வெளியே வருகிறது என்பதை யோசிக்க வேண்டும். அவன் துக்கித்து உபவாசித்து மன்றாடினான் என்று எழுதியிருக்கிறது. அவனுக்குள்ள ஒரு பெரிய துக்கம், கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் இந்த தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது, கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமாக நடந்திருக்கு. நாம் அதை அனுமதித்து விட்டோம். இது கர்த்தர் நடப்பிக்கல, ஏன் நடக்குதுன்னா நாம் அனுபவித்து விட்டோம்னு சொல்லி ஜெபிக்கிறான் பாருங்க. அவனுடைய ஜெபம் அற்புதமான ஜெபம். ஐந்தாம் வசனத்திலிருந்து, பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவனே, உமது அடியாராகிய இஸ்ரவேல் புத்திரருக்காக இன்று இரவும் பகலும் உமக்கு முன்பாக மன்றாடி இஸ்ரவேல் புத்திரராகிய நாங்கள் உமக்கு விரோதமாய் செய்த பாவங்களை அறிக்கையிடுகிற அடியேனுடைய ஜெபத்தை கேட்கிறதுக்கு உம்முடைய செவி கவனித்தும் உம்முடைய கண்கள் திறந்தும் இருப்பதாக. நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம் அப்படின்னு சொல்லி ஜெபத்தை ஆரம்பிக்கிறான். சொல்லுகிறான் அடுத்த வசனத்துல, கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளாமற் போனோம். கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளாமல் போனால் சிதறடிக்கப்பட்டு போவீர்கள். கர்த்தர் உங்களோடு இருக்க மாட்டாரு, கர்த்தருடைய தயவு இருக்காது, தோல்விதான் இருக்கும்னு கர்த்தர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். வெற்றிகரமா வாழ வேணும்னா நான் சொன்னதை கேட்டு நடன்னு சொல்லியிருக்கிறார். ஆனா நடக்காதனாலதான் இப்படி அவருடைய வாழ்க்கையில் ஒரு தோல்வி, சிறைப்பட்டு போய் கிடக்கிறார்கள். ஒன்பதாம் வசனம் பாருங்க, அற்புதமான ஜெபம். நீங்கள் என்னிடத்தில் திரும்பி என் கற்பனைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்வீர்களானால் உங்களிலே தள்ளுண்டு போனவர்கள் வானத்தின் கடையாந்திரத்தில் இருந்தாலும் நான் அங்கே இருந்து அவர்களை சேர்த்து என் நாமம் விளங்கும்படி நான் தெரிந்து கொண்ட ஸ்தலத்துக்கு அவர்களை கொண்டு வருவேன் என்றும் தேவரீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கட்டளையிட்ட வார்த்தையை நினைத்தருளும். ஜெபம்னா என்னங்க? அதுதான் ஜெபம். அவன் சொல்றான், கர்த்தாவே நீர் சொல்லி இருக்கிறீர். என்ன சொல்லி இருக்கிறீர்? நாங்க இப்படி தப்பு செய்யும் போது கூட நாங்க திரும்பி வந்து உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்து நாங்கள் உமக்கு கீழ்ப்படிவோமானால் வானத்தின் கடையாந்திரங்கள்ல நம்முடைய ஜனங்கள் இருந்தாலும் கூட, ஆபிரகாமின் சந்ததி இருந்தாலும் கூட, அவர்கள் எல்லாரும் அங்கிருந்து சேர்த்து அவர்களை தெரிந்து கொண்ட ஸ்தலத்துக்கு, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தேசத்துக்கு அவர்களை கொண்டு வருவேன் என்று உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கட்டளையிட்ட வார்த்தையை நினைத்தருளும். எத்தனை பேர் அப்படி ஜெபிக்கிறீங்க? பிடிச்சிக்கிட்டான் பாருங்க, வாக்கு தத்தத்தை பிடிச்சிக்கிட்டான். கர்த்தாவே, நீர் இப்படி சொல்லி இருக்கிறீர், சொன்னது உமக்கு ஞாபகம் இருக்கா ஆண்டவரே? நீர் சொல்லி இருக்கிறீர், எனக்கு அது ஞாபகம் இருக்குது, அதை நான் நினைத்து பார்க்கிறேன். நீர் சொல்லி இருக்கிறீர், உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்தால் எங்க வானத்தின் கடையாந்திரத்தில் எங்கேயாவது இருந்தா கூட, ஒரு மூலையில கிடந்தா கூட சரி, அவனை கொண்டு வருவேன்னு சொல்லி இருக்கிறீர். எல்லாரையும் கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது தேசத்துல சேர்ப்பீர் என்று சொல்லி இருக்கிறீர் என்று சொல்லி அவன் அப்படியாக ஜெபிக்கிறான் என்பதை இங்கே பார்க்கிறோம். ஜெபித்த உடனே அவனுக்குள்ள சில ஆசைகள், அதை ஜெபிக்கிறான். போய் எப்படியாவது இந்த ஜனங்களுக்கு இந்த பட்டணத்தை மதில்களை கட்ட வேண்டும், அலங்கங்களை கட்ட வேண்டும், சீராக்க வேண்டும், மறுபடியும் ஒரு நல்வாழ்வு இந்த ஜனங்களுக்கு உண்டாக வேண்டும் என்று அதற்காக ஜெபிக்கிறான். அதற்கு உடனடியாக சில பதில்கள் கிடைக்க ஆரம்பிக்கிறது. அதை பார்த்தீர்கள் என்றால் வாசிக்கலாம். நெகேமியா இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, தேவாலயத்துக்கு இருக்கிற அரணின் கதவு வேலைக்கும் நகர அலங்கத்து வேலைக்கும் நான் தங்கப் போகிற வீட்டின் வேலைக்கும் வேண்டிய மரங்களை ராஜாவின் வனத்து காவலாளனாகிய ஆசாப் எனக்கு கொடுக்கும்படிக்கும் அவனுக்கு ஒரு கடிதம் கட்டளையிடப்படுவதாக என்றேன். என் தேவனுடைய தயவுள்ள கரம் என்மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார். அதாவது இவன் கேட்டதையெல்லாம் ராஜா கொடுக்கிறார். கர்த்தருடைய தயை ஒரு மனுஷனுக்கு உண்டா இருக்கும்போது மனுஷருடைய தயை அவனுக்கு வந்து கிடைக்கிறது. கர்த்தருடைய ஃபேவர். ஒரு மனுஷன் கர்த்தரிடத்தில் தயையை பெற்றவனாயிருந்தால், கர்த்தருக்கு பிரியமானவனாய் நடந்து கொள்ளும் போது, கர்த்தருடைய சித்தத்தை செய்ய தன்னுடைய மனதில் அதை வைத்து அதை தன்னுடைய லட்சியமாக்கி கொள்ளும் போது, கர்த்தருடைய சித்தத்துக்காக ஏங்கும் போது, கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிற தாகத்தோடு வாழும்போது கர்த்தரே அவனுக்கு வந்து துணை நிற்கிறாரு. அவன் போய் ராஜாவுக்கு முன்னால கேட்டதில் நான் சுருக்கமா வாசித்தாங்க. ஏழாம் வசனத்திலையும் வாசிக்கலாம், அதையே ஒன்பதாம் வசனத்திலையும் வாசிக்கலாம். இப்படி அவன் என்னென்ன கேட்கிறானோ என்னென்னமோ கேட்கிறான் பாருங்க. ராஜா கிட்ட நின்றுக்கிட்டு அவனுக்கு வேண்டிய எல்லாத்தையும் கேட்கிறான். நான் போய் இதெல்லாம் வேலைலாம் செய்ய வேண்டியது, எனக்கு காசு வேணும், அது வேணும், சாமான் வேணும், ஆள் வேணும், எல்லாம் வேணும்னு கேட்கிறான். அவன் கேட்டதையெல்லாம் ராஜா தருகிறார். ராஜாவுடைய உள்ளம் அவனுக்கு நேராக திரும்புகிறது. அவனை கேட்டதெல்லாம் தரும்படியாக தேவன் அங்கே கிரியை செய்கிறார். எத்தனை பேர் இதெல்லாம் நம்புறீங்க? நான் இதை பூரணமாய் நம்புகிறேன். என் வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறேன், நீங்களும் அனுபவித்திருப்பீங்க. கர்த்தருடைய தயவு ஒரு மனுஷனுக்கு உள்ளா உண்டாகும் போது பெரிய கஷ்டமான ஒரு காரியத்தை போய் செய்ய போனால், அங்கே போனால் நமக்குன்னு ஒரு ஆள் காத்துக்கிட்டு இருப்பான். ஐயா வாங்க, உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் செஞ்சு அனுப்புகிறேன்ப்பா. இதுதான் கர்த்தருடைய தயை. இதை நான் பல நேரங்களில் அனுபவித்திருக்கிறேன். கர்த்தருடைய தயையை நான் விரும்புகிறேன். அநேக நேரங்களில் நான் ஜெபித்திருக்கிறேன். கர்த்தாவே, நான் போகிற காரியம் வாய்க்கும்படி செய்யும், எனக்கு தயையை உண்டாக்கி தாரும். உம்முடைய பார்வையிலே நான் தயையை பெற்றவன், உம்முடைய கிருபை பெற்றவன் நான், உம்முடைய கண்களுக்கு முன்பாக நான் தயையை பெற்றிருக்கிறேன். ஆகவே மனுஷர் எனக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், என் பக்கத்தில் நிற்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
எனக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், நான் நினைத்த காரியங்களை செய்து முடிக்கும்படியாக அவர்களுடைய கண்களில் எனக்கு தயவு தாரும் என்று அநேக நேரங்களிலே நான் கேட்டிருக்கிறேன், அதை விசுவாசித்திருக்கிறேன். அது அப்படியே நடந்திருக்குது, அப்படியே தான் நடக்குது பாருங்க. இவனுக்கு கேட்டதெல்லாம் அங்கே கிடைக்குது ராஜாவிடத்தில். இனிமே தான் போய் வேலை ஆரம்பிக்கணும். ஆனால் கேட்டதெல்லாம் கிடைச்சி ஜெபத்துக்கு பதில கிடைச்ச ஆரம்பிச்ச உடனே கூடவே ஒரு பிசாசும் கிளம்புது. பத்தாம் வசனம், இதை ஓரோனியனான சன்பல்லாத்தும் அம்மோனியனான தொபியா என்னும் ஊழியக்காரனும் கேட்டபோது இஸ்ரவேல் புத்திரன் நன்மையை விசாரிக்க ஒருவன் வந்தான் என்பது அவர்களுக்கு மிகவும் விசனமாயிருந்தது. அங்கதான் ஆரம்பிச்சது வம்பு. இவ்வளவு நாள் பேசாம கிடந்தானுங்க இவனுங்க. இவர்களுடைய நன்மையை, இவர்களுடைய நல்வாழ்வை விசாரிக்கிறதுக்கு, இவர்களுக்கு நன்மை செய்யறதுக்கு, இவர்களுடைய காசு, இவர்களுடைய வாழ்க்கை குறித்து கவனிக்கிறதுக்கு, இவர்களுக்காக ராஜாவிடத்தில் பேசுகிறதற்கு ஒரு ஆள் வந்து விட்டானே என்று ஒரு சிலருக்கு எரிச்சல் உண்டாகிறது. அங்கே எரிச்சல் உண்டாயிற்று. அவர்கள் அன்று முதல் அவனுக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் பன்னெண்டாம் வசனத்தை வாசிப்போம். நான் சில மனுஷரை கூட்டிக் கொண்டு ராத்திரியில் எழுந்து நகர சோதனை செய்தேன். எருசலேமுக்கு போய் அங்கே தங்கியிருந்து ராத்திரியில் நகரத்தை என்ன நிலையில் இருக்குன்னு சோதனை பண்ணுகிறானாம். ஆனாலும் எருசலேமுக்காக செய்யும்படி என் தேவன் என் மனதிலே வைத்ததை நான் ஒருவருக்கும் அறிவிக்கவில்லை. ஒரு காரியத்தை கவனிக்க சொல்ல விரும்புகிறேன். எருசலேமுக்காக செய்யும்படி தேவன் என் மனதிலே வைத்ததை, எருசலேம் தேவனுடைய நகரம், அதை குறித்து தேவன் ஒரு பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறார். இங்கே ஒரு மனுஷன் தேவனுடைய நோக்கத்தை கனம் பண்ணி தேவனுக்காக வாழ வேண்டும், தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். அவன் ஆசைப்படுகிற மனுஷனா இருக்கிறபடியால், அவன் அதை விசுவாசிக்கிற மனுஷனா இருக்கிறபடியால் கர்த்தர் அவருக்குள்ள என்ன பண்றாரு? எருசலேமுக்காக இவன் என்ன செய்ய வேண்டும் என்கிற சில நோக்கங்களையும் எண்ணங்களையும் அவனுடைய உள்ளத்திலே வைக்கிறார். இதெல்லாம் பாருங்க, வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான காரியங்கள். கர்த்தர் உங்களுடைய உள்ளங்களிலே கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நீங்க என்றைக்கு கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்தீங்களோ அன்றைக்கு தான் உங்களுடைய வாழ்க்கை ஆரம்பமாகிறது. இயேசு என்றைக்கு விசுவாசித்தீர்களோ அன்றைக்கு தான் வாழ்க்கை ஆரம்பமாகுதுங்க. ஒரு பெரிய யாத்திரையே இருக்குது. சில காரியங்களை சாதிக்க வேண்டியது இருக்குது, சில காரியங்களை செய்து முடிக்க வேண்டியதா இருக்குது. கர்த்தருடைய நோக்கங்கள் நிறைவேற வேண்டும். ஆகவே இயேசுவண்டையில் உங்களை அர்ப்பணித்து விட்டு இயேசுடைய பிள்ளையாக நீங்கள் மாறின உடனே என்ன செய்ய வேண்டும்? இந்த வேத வசனத்தை அறிந்து கொண்டு எப்படி வாழ்க்கை இருக்க வேண்டும், எப்படி இந்த உலகம் இருக்க வேண்டும், தேவனுடைய நோக்கம் என்ன, சித்தம் என்ன, திட்டம் என்ன, தீர்மானம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு, அறிந்து கொண்டு, புரிந்து கொண்டு அதையே நம்முடைய லட்சியமாக வைத்து அதற்காக நாம் ஜெபிக்கும் போது தேவனுடைய சித்தம் இந்த பூமியில நிறைவேற வேண்டும். அதுல என்னுடைய பங்கு இருக்க வேண்டும். நான் எதற்காக அங்கே வைக்கப்பட்டிருக்கிறேனோ, தேவனுடைய சித்தத்தில் நான் என்ன பங்காற்ற வேண்டுமோ அந்த பங்கை நான் ஆற்ற வேண்டும் என்கிறதை நான் ஜெபிக்கும் போது தேவன் உள்ளத்திலே எண்ணங்களை வைக்கிறார்.